ஏய், என்னங்கடி கும்பலாக நின்றுக்கிட்டு இருக்கீங்க வழி மறைச்சிட்டு? ரவுடிங்களாடி நீங்கள்?
நாங்கள் ரவுடி இல்லடி, உன் புருஷனும் நீயும் தாண்டி ரவுடி.
எம்பிட்டு திமிரு இருந்தா கள்ளக்கொண்டி அடிப்பேன்ற, வயசுல மூத்தவங்க நாங்க, எங்களை வாடி போடின்ற ஏண்டி?
அப்படி தாண்டி சொல்லுவேன், மரியாதை கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லடி.
வாய் ஓவராக பேசணுன்னா வாயை பிடிச்சி கிழிச்சு தைச்சு விடுவோம்.
எங்க என் வாயை பிடிச்சி கிழிச்சு தை. ஆ,
ஏய்,
இது தாண்டி உங்களுக்கு லாஸ்ட்டு வாணிங்க. இதுக்கப்புறம் என் கூட சண்டைக்கு வந்தீங்க அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது சொல்லிவிட்டேன். ஆமாம். ஆ, வாயை மூடுடு. நானும் உட்காந்து பார்க்குறேன், ரொம்ப வாயாடுறேன். என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்கேன்? என் தகுதி என்ன தெரியுமா? ஆ, என் தகுதிக்கும் தராதரத்துக்கும் உங்கள் கூட எல்லாம் பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. என்னோட பேர் ரவுடி, உன் குடும்பத்தை பற்றி தெரியாத ரவுடி குடும்பம். ரவுடி குடின்னு உன் மொட்டை மண்டை செதறிடும் பார்த்துக்க, ஜாக்கிரதை.
ஏய், என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கையை ஓங்க கூடாதுன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்க.
உனக்கு எம்பிட்டு தெரியும் தான் எங்கள் ஆச்சியை பார்த்து மொட்டை மண்டான்னு சொல்லுவேன்.
மொட்டை மண்டையை மொட்டை மண்டைன்னு தான் சொல்லுவாங்க. மொட்டை மண்டை மொட்டை மண்டை மொட்டை மண்டை. ஏண்டி பள்ளி வாயை மூடுறு. அவள் பாட்டுக்கு என்னை 10 தடவை சொல்லிக்கிட்டு இருக்கான். அவள் அப்பையே மறந்துருப்பா, நீ வேற அவளை எடுத்து விடுறியாடி.
ம், உங்களுக்கு இது வேற பிரச்சனையா?
இங்கே பாரு, ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத. என்ன எப்போ பார்த்தாலும் எங்கள் கூடயே வம்புக்கு வர? முதல்ல உங்கள் குடும்பத்தையும் இந்த தெருவை விட்டு விரட்டி விட போகிறேன் பாருங்க.
ஆமாம், இந்த அம்மா பெரிய கலெக்டர் அம்மா. இந்த அம்மா உத்தரவு போட்டவனே எங்களை விரட்டி விட்றாங்க.
ஏய், என்னடி எங்கள் அக்காவை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? ஆ,
உங்களை பற்றி தெரியாதாடி? ஊர் புரணி பேசிக்கிட்டு திரியிற அவளுக.
நாங்கள் பேசினா உனக்கு என்னடி வலிக்குது? உன்கிட்ட வந்து பேசணுமா?
டே வள்ளி, ஏண்டி எங்கள் மானத்தை காற்றுல விட்டுக்கிட்டு இருக்க? அவளே சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட போலியடி, வாய முடிடி.
ரொம்ப ஓவராக பேசுறியே, உனக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு?
வள்ளி, அவள் வாயை உடச்சி விடுடு. ஏய் மொட்டை, ஏன்கிட்டே வா. ஆ, அன்னைக்கு அடித்த மாதிரி இன்னைக்கு அடிக்கலன்னு நினைக்கிறீங்களாடி? உனக்கு கம்பிட்டு தைரியம் உண்டு இந்த வாரங்க.
ஏ ஆத்தி, ஏம்மா ஆச்சிக்கு கோவம் வந்துருச்சு.
ஆச்சி நீங்கள் இருங்க, நான் போகிறேன்.
இது என்னடா இது ஆச்சரியமா இருக்கு.
போனை ஊதி விட்டா பறந்துடுவ. ஏண்டி கிளவி, நீ என்னை அடிக்க வரியாடி?
ஐயோ எம்மா, இதுக்கு ரெண்டு என்ன இவ்வளோ கோவப்படுதுங்க?
அம்மா நீ வாடி இங்கிட்டு.
அம்மாடியோ, சூரசம்ஹாரம் நடக்குது.
யாரை பார்த்து மட்டான்னு சொன்னா இப்ப சொல்லு. இருங்கடி, எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து உங்களெல்லாம் என்ன பண்ணிட்டேன் பாருங்கடி.
போ போ போ, கூட்டு வா கூட்டு வா, ஓடே.
நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. நாசமா போங்க, நாசமா போங்க. பாடு பாடு பாடு, எத்தனை பேர் பாட்டாச்சு. இவ பெரிய இவ சாபம் கொடுக்குறா கண்ணு. பாடி.
ஏய் அம்மா, சாபம் விடுறத பாரு, மூஞ்சி மொகர கட்டியும். போடி அங்கிட்டு.